Finished! Finished!
சோஸ்ரம் pastor, இந்த கர்ப்பப்பை கீழிறக்கம் பற்றி உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன். எனக்காக ஜெபம் பண்ண சொல்லியிருந்தேன். அப்போ 2-3 முறை நான் போய் ஸ்கேன்லாம் பண்ணி டாக்டர்ஸை, ஸ்பெஷல் டாக்டர்ஸை கண்டேன். ஆனால் அவங்க சொன்னாங்க கர்ப்பப்பையை எடுத்து போடுங்கன்னு சொல்லி. ஆனாலும் திரும்ப நான் கொழும்பு முக்கியமான வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தபொழுது அப்படி ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கர்த்தருக்கு கோடான கோடி சோஸ்திரம். நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும். நான் தொடர்ந்து உங்களோட ஜெபத்தில் நான் தொடர்ச்சியாக நான் உங்களோட ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நன்றி பாஸ்டர். சோஸ்திரம். எனக்கு கடவுள் இதிலிருந்து விடுதலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஏனெனில் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கல்வாரி சிலுவையில் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டாலும் இன்னும் அவன் நித்திய ஆக்கினையில் தள்ளப்படவில்லை. இன்னும் அவன் இந்த உலகத்திலேயே சுற்றி வந்து ஜனங்களை வஞ்சித்து அவன் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு அவர் கடந்து செல்லுவதற்கு முன்பாக நமக்கு தமது அதிகாரத்தையும் வல்லமையையும் ஆளுகையும் கொடுத்து, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, நாம் அநேக விதமான அசுத்த ஆவிகளை துரத்த வேண்டியது இருக்கிறது. பொய்யின் ஆவிகள், பிரிவினையின் ஆவிகள், விபச்சார ஆவிகள் போன்ற பல ஆவிகளை நாம் முழங்காலிலேயே நின்று தேவ வல்லமையோடு யுத்தம் செய்து துரத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வாழ்க்கையில் பிரியமானவர்களே, எதிர்பாராத நோய்களும் போராட்டங்களும் சூழ்ந்து கொள்ளும் போது நாம் முழங்காலிலே நின்று இருளின் ஆதிக்கத்தை எதிர்த்து ஜெயிக்க வேண்டியதாக இருக்கிறது. தனிப்பட்ட ஜெபத்திலே உள்ள ஊக்கமான ஜெபம்தான் அந்தகார வல்லமையை மேற்கொள்ள உதவுகிறது. பிரியமானவர்களே, போதகர் பாலியாங்கிச்சோ அவர்களுக்கு ஒரு முறை அவர் மேலேயே ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விட்டதாம். நான் ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதினால் என்ன லாபம் என்று அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய சோர்வு வந்துவிட்டது. அதை தொடர்ந்து ஆலயத்தின் மேல் அவருக்கு வெறுப்பு, மூப்பர்கள் மேல் வெறுப்பு, விசுவாசிகளின் மேல் வெறுப்பு வந்து கொண்டே இருந்ததாம். அப்பொழுது ஜெபிக்க முடியாதபடி சரீரத்திலே வலியும் வேதனையும் களைப்பும் அவரை மேற்கொண்டது. சாத்தான் கொண்டு வந்த சோதனை என்பதை அவர் அறியாமல் களைப்பு நீங்க தூங்கி இளைப்பாற நினைத்தாராம். பிரியமானவர்களே, ஆனால் அவருடைய மனைவியோ, நீங்கள் குடும்ப ஜெபம் பண்ணாமல் தனி ஜெபம் செய்யாமல் இப்படி படுத்திருப்பது தவறு என்று சொல்லி அவரை ஜெபிப்பதற்கு அழைத்தார்களாம். அவர் ஜெபிக்க ஜெபிக்க தேவனுடைய வல்லமை பலமாய் இறங்கியது. உடனே சாத்தான் ஜன்னல் கண்ணாடியை உடைத்து கொண்டு வெளியே ஓடுகிறதை அவர் கண்டாராம். பிரியமானவர்களே, நீங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்கவும் உங்களுக்கு வரும் சோர்வையும் போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் மேற்கொள்ளவும் இந்த உலகத்திலே நீங்கள் வெற்றியுள்ளவர்களாய் வாழவும் உங்களுக்கு ஜெபம் தேவை. தனிப்பட்ட ஜெபமும் குடும்ப ஜெபமும் அத்தியாவசியமானவை என்பதை மறந்து போகக்கூடாது நீங்கள். பிரியமானவர்களே, யோவான் 10:10 சொல்லப்பட்டிருக்கிறதை பாருங்கள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அதிகாலையில் எழுந்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது என் தேவன் உங்களை அபரித விதமாக அவர் ஆசீர்வதிக்கிறார். அதிகாலை வேளை என் தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறது. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவரை கண்டடைகிறான். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டத்தை, இந்த போராட்டத்தை நாம் ஜெயிப்பதற்கு நமக்கு ஆவிக்குரிய பலன் தேவை, பரிசுத்த ஆவியானுடைய பலன் தேவை, தேவனுடைய அனுக்கிரகம் தேவை, அவருடைய நல்ல ஆலோசனை தேவை. நிச்சயமாகவே பிரியமானவர்களே, இதை நாம் எப்பொழுது பெற்றுக் கொள்ளுகிறோம்? அதிகாலையில் நாம் அவரை தேடுகிற பொழுது, அதிகாலையில் தேவ சமூகத்தில் அமர்ந்து நாம் தனிப்பட்ட முறையிலே நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கிற பொழுது, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த உறவை நீங்கள் ஏற்படுத்துகிற பொழுது, அந்த உறவிலே நீங்கள் இணைகிற பொழுது மகிமை உங்களை சூழ்ந்து நிற்கும். அந்த நாளிலே உங்களை சோதிக்கும்படி, உங்களை மேற்கொள்ளும்படி, உங்களை வேதனைப்படுத்தும்படி, உங்களுக்கு வியாதியையும் பலவீனத்தையும் கொடுத்து அந்த நாளை வெறுப்படைய செய்யும்படி பிசாசானவன் கொண்டு வருகிற அத்தனை திட்டங்களும் என் தேவாவியானவர் மூலமாக அழித்து போடப்படும். நிச்சயமாக பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் உங்களுக்கு என்று ஜெயக்கொடி ஏற்ற உங்களோடு கூட இருக்கிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். இந்த ஆவியானவர் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். வாக்கு பண்ணப்பட்டவர். நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்து நம்மை நித்தமும் அற்புதமாய் வழி நடத்தக்கூடிய இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தும்படி அவர் ஆசைப்படுகிறார். தன்னை தேடுகிறவர்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். தாகம் உள்ளவன் மேல்தான் தண்ணீரும் ஊற்றப்படும். இந்த அதிகாலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் இந்த தேவனை தேடுங்கள். நிச்சயமாகவே இந்த உலகத்திலே நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. அது மாம்சத்தோடும் அல்ல, இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களும் இந்த அந்தகாரத்தின் கிரியைகள் வான மண்டலங்களிலிருந்து செயல்படுகிற பொல்லாத பிசாசினோடும் நமக்கு போராட்டம் இருக்கிறது என்று மிக அருமையாக பக்தன் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, இந்த போராட்டத்தை நாம் நித்தமும் போராடி தான் ஆக வேண்டும். நாம் தேவ சமூகத்தில் நின்று நாம் தேவனிடத்தில் அந்த வல்லமையை பலத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பலத்தினாலே அவருடைய நாமத்தினாலே நாம் நின்று இவனை துரத்துகிற பொழுது அவன் ஓடி போகிறான். எதெல்லாம் ஓடி போகிறது? உங்கள் தரித்திரம் ஓடி போகிறது. பிரியமானவர்களே, உங்கள் வியாதி உங்களை விட்டு ஓடி போகிறது. நிச்சயமாகவே பிசாசின் கிரியைகள் அவருடைய தந்திரங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு உங்களுடைய வார்த்தை அது ஜீவனாய் புறப்படுகிற பொழுது ஆவியானவர் சகல சத்துருக்களையும் உங்களுக்கு முன்னின்று துரத்தி அந்த நாளை ஆசீர்வாதம் உள்ள நாளாக அவர் உங்களுக்கு என்று மாற்றி தருவார். என்னை கேட்கிற தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது என் தெய்வீக வல்லமை உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தெய்வ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். என்னுடைய தேவ ஆவியானவர், நம்முடைய தேவ ஆவியானவர், பரிசுத்தமுள்ள ஆவியானவர், நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். என்னை கேட்கிற தேவஜனமே, மகத்துவமுள்ள என் தேவனுடைய கரம் உங்களோடு கூட எப்பொழுதும் இருந்து வழி நடத்துவதாக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவர், மகா பெரியவர், உன்னதர், நீர் பரிசுத்தர். உம்மை போல் ஒரு தேவன் இல்லை அப்பா. அற்புதமான தேவன், எங்களுக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்த எங்கள் உன்னதமான தேவன் அப்பா. ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் தகப்பனாயிருக்கிறீராம். ஜோதிகளின் பிதா, மகிமையின் பிதா, இஸ்ரவேலின் பிதா, எங்கள் அப்பா பிதா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். தன் மடியில் இருந்த சொந்த குமாரனை கொடுத்த எங்கள் உன்னதமான பிதாவே, உமக்கு நன்றி. நீர் இரக்கம் உள்ளவர் அப்பா, மகிமையுள்ள பிதா, தம்மில் தாமே ஜீவனுள்ளவராயிருக்கிறவராம் என் அன்பின் பிதா, ஜீவனுள்ள பிதாவே, உம்மை நான் உயர்த்துகிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் என் அப்பா பிதாவை உம்மை நோக்கி பார்க்கிறோம். தமது குமாரனுக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிற எங்கள் அப்பா பிதா, குமாரனில் அன்பா இருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிற எங்கள் நித்திய பிதா, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா, ஆவிகளின் பிதா, என்னை ஆட்கொள்ளும் பிதா, என்னை உண்டாக்கின பிதா, என்னை நிலைப்படுத்திய பிதா, அந்த ரங்கத்தில் இருக்கிறதை பார்க்கிற பிதா, அந்த ரங்கத்தில் பார்க்கிற என் பிதா, வெளியரங்கமான பதிலை தருகிற நல்ல பிதா, நான் வேண்டிக் கொள்வதற்கும் முன்னமே எங்களுக்கு என்னது தேவை என்று அறிந்திருக்கிற நல்ல பிதா. இந்த காலை வேளையிலும் பிதாவாகிய தேவனை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நீர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். நிச்சயமாகவே நாங்கள் உம்மை உயர்த்துவோம், உம்முடைய நாமத்தை நித்தமும் மகிமைப்படுத்துவோம். ஒவ்வொரு நொடி பொழுதும் உமையே நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்போம். பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்கு நன்மையானவைகளை கொடுக்கிற எங்கள் அப்பா பிதாவே, நம் எல்லோருக்கும் ஒரே பிதா, இந்த பரம பிதா, நித்தியமுள்ள பிதாவாம் ஜீவனுள்ள இந்த பிதாவை இந்த காலை வேளையில எத்தனை பேர் நோக்கி பார்க்கிறீர்கள்? நிச்சயமாகவே என் தேவன் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தை உங்கள் மேல் அவர் நீட்டுவார். ஹல்லேலூயா. நமக்கென்று தன் சொந்த குமாரனை கொடுத்தாராம். அவர் மகிமையுள்ளவர், அவர் நம்மை ரட்சிக்கும்படி வந்தவர், நம்முடைய ராஜாதி ராஜா, அவர் நம்முடைய நியாயாதிபதி, நம்முடைய நியாய பிரமாணிகர், அவர் நம் எல்லோருக்குள்ளும் இருக்கிறவராம். அவர் எல்லோர் மேலும் இருக்கிறவர், எல்லாரிலும் மேலானவர், உன்னதத்திலிருந்து வந்தவர் அவர். ஹல்லேலூயா. வெளியரங்கமாகிய கர்த்தரின் மகிமை அவரே. இந்த இயேசு கிறிஸ்துவே அந்த மகிமை. அவர் கர்த்தருடைய புயமாய் செயல்படுகிறவர். வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேர், அழகும் சௌந்தரியம் உள்ளவராம் அவர். அவரை போல் ஒரு தேவன் இல்லை. அவர் தாவீதின் குமாரன், சமாதான பிரபு, நித்திய பிதா, ஆபிரகாமின் குமாரன், இயேசு கிறிஸ்து என்னும் நாமமுடையவர். அவர் இம்மானுவேல், நம்மோடு கூட இருக்கிறவர். பிரியமானவர்களே, அடிக்கப்படுகிற கொண்டு போகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல தம்முடைய வாய் திறவாது நின்னாராம். நம்மை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நமக்கு ஐஸ்வர்யம் உண்டாக வேண்டும் என்பதற்காக பிரியமானவர்களே, அவர் நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார். அவர் இடுக்கணிலிருந்து நியாய தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டார். ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து அறுப்புட்டு போனார். துன்மார்க்கரோடு பிரேத குழியை அவருக்கு நியமித்தார்கள். ஆனாலும் மரித்த போதும் ஐஸ்வர்யவான்களோடு கூட அவர் இருந்தாராம். அவர் வாயில் வஞ்சனை இல்லை. கர்த்தரால் நொறுக்கப்பட சித்தமாகி பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டாராம். நமக்காகவே அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். நம்முடைய சுகத்துக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் பலத்துக்காகவும் நமக்காக நின்ற ஒரு தனி தெய்வம், தனி மனிதன், தனி ஜீவன். நிச்சயமாகவே அவர் எப்படி சொல்ல, ஹல்லேலூயா, ஆயிரம் நாவுகள் போதாது அவரை உயர்த்தி பாட. நம்மை நேசித்த உன்னதமான இந்த இயேசு கிறிஸ்துவை இந்த காலை வேளையில நான் நோக்கி பார்ப்போம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு அவர் திருப்தியானாராம். அநேகருடைய அக்கிரமங்களை அவர் தாமே சுமந்து கொண்டார். அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்ளுகிறவர், அநேகருடைய பாவங்களை தாமே சுமந்தவர், பலவான்களை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொண்டவர். தமது செட்டைகளின் கீழ் அவர் ஆரோக்கியத்தை கொண்டுள்ள நீதியின் சூரியனாக அவர் இருக்கிறார். ஜனங்களின் அதிபதி அவர்.
நீதியுள்ள கிளை. அப்பா, உமது நாட்களில் இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ணும். உம்முடைய நாட்களில் யூதா ரட்சிக்கப்படும். எங்களுக்கென்று திறக்கப்பட்ட ஊற்று, ஊற்றுண்ட பரிமள தைலம் வெள்ள போல செண்டு. அவரை போல அழகுள்ள தேவன் இல்லைங்க. ஹல்லேலூயா. அவர் ரூபம் உள்ளவர், என் நேசர் இன்பமானவர், சாரோனின் ரோஜா. புகழ்ந்து பாடுங்கள். இந்த காலை வேளையிலும் மகிமையானது அவரை உயர்த்த உயர்த்த தெய்வ பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். என்னென்ன கட்டுகள், என்னென்ன நெருக்கங்கள், என்னென்ன பாடுகள், என்னென்ன துன்பங்கள், என்னென்ன துயரங்கள் உங்களை மேற்கொள்ள முயற்சி செய்கிறதோ அத்தனையும் என் தேவன் இல் பொருளாக்கி விடுவார். அவர் சர்வ வல்லவர், வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்களில் சிறந்தவர், முற்றிலும் அழகுள்ளவர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். உண்மையுள்ள சாட்சி, மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர் அவர். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர். அவரே அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமானவர். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது வல்லமை உங்கள் சரீரத்துக்குள் இறங்கட்டும். தேவ பிரசன்னம் இந்த அதிகாலையில இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். வியாதிகளும் பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். கேன்சர் கட்டிகள் மறையட்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே சரீர உறுப்புகள், கிட்னி சீராக செயல்படட்டும். இதய துடிப்புகள் சீராக செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கைகளில் காணக்கூடிய வலிகள், கால்களில் காணக்கூடிய வலிகள், பலவீனங்கள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும். என் தேவாதி தேவன் 7 குத்து விளக்குகளின் மத்தியில் நிலையங்கி தரித்திருக்கிறவராம் அவர். 7 குத்து விளக்கின் மத்தியில நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருக்கிற மனுஷகுமாரன் அவர். நாம் ஆராதிக்கும் இந்த தேவன், நமக்கு அற்புதத்தை செய்யும் இந்த உன்னதமான தேவன், அவர் உயிரோடு இருக்கிறவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை அவர் தமது கைகளிலே வைத்திருக்கிறார். பின்ன ஏன் நாம் பயப்பட வேண்டும் பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. எதை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் முந்தினவர், அவரே பிந்தினவர், மரித்ததிலிருந்து பிழைத்திருக்கிறவரா. அவரை போல் பரிசுத்தம் உள்ளவர் உண்டோ? அவர் என்றும் மாறாதவர். மனிதன் மாறலாம், இவர் மாறாதவர். இவர் சத்தியம் உள்ளவர். தாவீதின் திறவுகோள்களை உடையவராக அவர் இருக்கிறார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி அவர் திறக்கிறவர், திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். ஹல்லேலூயா. சத்தியமுள்ள சாட்சி அவரே. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கும் என் ஆண்டவர். தேவரீர் மகிமையை பெற்றுக் கொள்ளுகிறதற்கு நீர் ஒருவரே பாத்திரராய் இருக்கிறீர். தேவரீர் கனத்தை பெற்றுக் கொள்ளுவதற்கு நீர் ஒருவரே பாத்திரராய் இருக்கிறீர். தேவரீர் வல்லமையை பெற்றுக் கொள்ளுவதற்கு நீர் ஒருவரே பாத்திரராக இருக்கிறீர். சகலத்தையும் சிருஷ்டித்தவரே, உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறது. யூதா கோத்திரத்து சிங்கம், எங்களை ஆசீர்வதிக்க நீர் விரும்புகிறீர். இந்த காலை வேளையிலும் மகிமையின் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடரும். வியாதிகளும் பலவீனங்களும் நீங்கி போகணும். முடவர்கள் எழுந்து நடக்கட்டும், ஊமையர்கள் எழுந்து பேசட்டும், குருடர்களுக்கு இப்பொழுதே கண் தெரியட்டும், செவிடருடைய காதுகள் இப்பொழுதே திறக்கட்டும், இருதயத்தின் வேதனைகளும் கஷ்டங்களும் மறைந்து போகட்டும். எப்படிப்பட்ட ஸ்கின் அலர்ஜி டிசீஸும் மறையட்டும். காலில் தோல் வியாதிகள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உச்சி முதல் பாதம் வரைக்கும் மகிமை ஊற்றப்படும். தலையில் காணக்கூடிய வலிகள் இன்னும் தலை சுற்றி எல்லாம் இயேசுவின் நாமத்தில நீங்கி போகட்டும். அற்புத சுகமளிக்கும் வல்லமை இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உண்டாகட்டும் அப்பா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நித்தமும் இந்த ஜெபத்தை கேட்டு ஹல்லேலூயா அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற உன் வாழ்க்கையில் பிரகாசமான வெளிச்சம் உண்டாகும். நிச்சயமாகவே என் தேவன் செய்வார் என்பதை நான் ஆழமாய் விசுவாசிக்கிறவன். காரணம், அவருடைய நாமத்தை நான் துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஆவியினாலே என் இருதயத்தில் அவர் ஊந்தி தள்ளக்கூடிய இந்த வார்த்தைகளை நான் பேசுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனம், நிச்சயமாகவே அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். தாவீதின் குமாரன் அவர் உங்களை விடுதலையாக்குவார். பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, கட்டுகளிலிருந்து விடுதலை, தரித்திரத்தின் ஆவியிலிருந்து விடுதலை, யேசபேலின் ஆவின் கைகளிலிருந்து விடுதலை, வலு சர்ப்பத்தின் பிடியிலிருந்து விடுதலை இந்த நேரத்திலே உண்டாகிறது. எப்படிப்பட்ட லேகியோன் பிசாசுகள் மறைந்திருந்தாலும் அங்கிருந்து விடுதலை. விபச்சார ஆவிகள், யேசபேலின் பிசாசுகள், எந்த கிரியைகளும், அருவருப்பான இச்சையின் ஆவிகள் எல்லாவற்றிலும் இருந்து இந்த காலை வேளையில உங்களுக்கு விடுதலை. கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உள்ளங்களை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். உங்கள் கண்கள் அவரையே நோக்கி பார்க்கட்டும். உங்கள் மேல் காணக்கூடிய அசுத்தங்களையும் அசிங்கங்களையும் கழுவுவதற்கு என் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் இப்பொழுது ஊற்றப்படும். தேவ சமூகத்திலிருந்து உண்டாகிற வல்லமையும் மகிமையும் இப்பொழுது உங்களை தொடட்டும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே என் தேவன் உங்களை விடுவிப்பார். அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் அவர். பூலோகத்தின் ஆண்டவர் அவர். உலக தோற்றம் முதலே அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராம். தேவனுடைய வார்த்தை என்னும் நாமமுடையவர் அவர். தாவீதின் சந்ததியில் வந்தவர். ஹல்லேலூயா. உன்னதமான தேவன் அவர். பாருங்கள், 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிற இந்த ஆண்டவர் உறைந்த மலையைப் போல வெண்மையாயிருக்கும் சிரசு மயிரும் கொண்டவர், அக்கினி ஜுவாலையை போன்ற கண்களை உடையவர் அவர். ஹல்லேலூயா. வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவர், உண்மையும் சத்தியம் உள்ளவர் என்று சொல்லப்படுகிறவர் அவர் ஒருவரே. Thank you Jesus. 7 நட்சத்திரங்களை உடையவர், இந்த தேவனுடைய 7 ஆவிகளை உடையவராம். நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர், உள்ளந்திரியைகளை ஆராய்ந்து பார்க்கும் தேவன் அவர். பிரகாசமான மனக்கண்களை என் ஆண்டவர் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பாராக. இந்த வேளையில தானே மகிமையானது ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். பொல்லாத கிரியைகள், சத்துருவின் கிரியைகள், போராடுகிற பிசாசுகள், இந்த மனுஷ ஆவிகள், உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக எழும்புகிற எந்த கிரியைகளும் இந்த காலை வேளையில விழுந்து போகும்.
ஹல்லேலூயா. அவர்கள் ஒருமித்து விழுந்து கிடக்கத்தக்கதாய் ஒரு திரி அணைகிறது போல உன் சத்துருவை அழித்து போடும் தேவன் வல்லமையுள்ளவர் என்பதை இந்த காலை வேளையிலே நீங்கள் புரிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உன்னதரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேடுங்கள் பிரியமானவர்களே. ஏதோ ஜெபத்தை கேட்டோம், அருமையா இருக்கிறது, நல்லா ஜெபிக்கிறார் என்பது அல்ல. உங்கள் இருதயம் தேவனுக்கு நேராக திருப்பப்படட்டும். உன்னதமாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கட்டும். பரிசுத்தமுள்ள அந்த தேவனை உங்கள் இருதயம் தேடணும். தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல் வந்து தங்கணும். பிரியமானவர்களே, உண்மையாய் இருதயத்திலிருந்து தேடி பாருங்கள். இந்த நேரத்திலே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இந்த நிமிஷம் தானே உங்கள் கவலைகளும் கண்ணீரும் உங்களை விட்டு மாறும். உங்கள் இருதயத்தின் பாரங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறும். நிச்சயமாகவே காரணமே இல்லாமல் உங்களை காயப்படுத்துகிற மனுஷர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்கள் வாழ்க்கையின் எழுச்சியை கண்டு பொறாமை கொள்ளுகிற அத்தனை மனுஷர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உன்னதமான தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று நான் இதை கேட்கிற உங்களை பார்த்து பேசுகிறேன். என் தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்களை பாதுகாக்கும். மகிமை உங்களுக்கு முன்பாக நிற்கும். என் தேவனுடைய கரம் நித்தமும் உங்களை வழிநடத்தும். எந்த ஒரு பொல்லாப்பும் உங்களுக்கு விரோதமாக வர முடியாது. எப்படிப்பட்ட வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கும் அருவருப்பான கிரியைகளுக்கும் என் தேவன் உங்களை விடுவித்து பாதுகாப்பார். ஹல்லேலூயா. சத்துருவானவன் வைக்கிற அத்தனை கண்ணிகளும் அறுபட்டு போகும். பரிசுத்த ஆவியானவர் கட்டுகளை அறுக்கிறவர். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு முன்பதாக வரவேண்டிய அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தின் வாசல்கள் எல்லாம் திறக்கட்டும். ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இல்லத்திலும் அப்பா இருதயத்திலும் சமாதானம் இந்த நேரமே இறங்கட்டும் அப்பா. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை காலின் கீழே மிதித்து போடுவார், நசுக்கி போடுவார், அழித்து போடுவார். ஒன்றுமில்லாமல் ஆக்க என் தேவனுடைய வல்லமை இந்த காலை வேளையில இறங்கட்டும் சுவாமி. சமாதானத்தின் தேவன் அதிசயத்தை செய்வீராக சுவாமி. உன்னதமானவரே, பிள்ளைகளை நீர் பலப்படுத்தணும் அப்பா. எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கணும். உன்னதமான என் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாகவே இந்த ஊழியத்தில் நீங்கள் இணைந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள் பிரியமானவர்களே. என் தேவனுடைய நாம மகிமைப்படுத்த படுத்த நிச்சயமாகவே என் ஆண்டவர் சொன்னார் பாருங்கள், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இன்னும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள இந்த வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொண்ட சிறிய சாட்சியாக இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாகவே அதை மற்ற இடத்துல நீங்கள் ஷேர் பண்ணுகிற பொழுது, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பொழுது என் தேவன் உங்களை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாகவே இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் உங்களை சூழ்ந்து கொள்வதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அதை நாங்கள் கவனிப்போம், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அதாவது ஜெப குறிப்பு விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்க கீழே என்ன செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.